அன்பான சகோதர சகோதரி, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா இன்னது தேவை என்று சரி வார்த்தைக்குள்ளே போவோம். இப்போது Mathew ஆறாம் அதிகாரத்தில் எட்டாவது வசனம், இங்கே காரியம் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறார்? நீங்கள் ஜெபம் பண்ணுவதற்கு முன்பாக நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு என்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். நம்ம முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணதுக்கு முன்னாடியே நம் தேவன், பிதாவான தேவன், நமக்கு இன்னது தேவை, இவர்கள் இன்னதை கேட்கப் போகிறார் என்று அறிந்திருக்கிறார் என்று. அப்படி இருக்கிற வேளையில் நாம் கேட்டதெல்லாம் கிடைத்திருமா? நாம் ஒரு காரியத்தை அவரிடத்தில் வேண்டும் என்று நாம் ஜெபத்தில் தரித்திருக்கும் போது அது கிடைக்குமா? இதில் உள்ள காரியம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அது தேவனுக்கு சித்தமானால். என்ன தேவனுக்கு சித்தமானால் பார்த்தீங்கன்னா, தம்முடைய பிள்ளைகளுக்கு தம்முடைய பிள்ளைகளுக்கு என்னதுதான் அவர்களுக்கு சரியானதென்று பிதாவான தேவன் அறிந்திருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளாக இந்த சின்ன கடைங்களில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த குழந்தைய தூக்கிட்டு தான் வருவாங்க கடைக்கு வரும்போது அந்த பெற்றவங்க. அப்போ அந்த பிள்ளை பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஏதாவது ஒரு மிட்டாயோ ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் பாக்கெட் ஏதோ ஒன்று பார்த்து எனக்கு அது வேணும்னு கேட்கும். அவங்க அம்மா சொல்லாங்க, வேண்டாம் அது வேணாம் உனக்கு வேண்டான்வாங்க. அதை அடம்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போவும் சரி வேறு எதாவது வாங்கிக்க, அது வேணான்வாங்க. அது என்னன்னா அந்த தாய்க்கு தெரியும் அது எப்படிப்பட்டது, அதனால் குழந்தைங்களுக்கு என்ன பாதிப்பு உண்டாகும்னு அந்த தாய்க்கு தெரியும். ஆனால் குழந்தைக்கு தெரியாது. அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அது கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நல் நிறம் ரொம்ப கண்ணை கவர்ற மாதிரி இருக்கும் அந்த கேட்குற அந்த மிட்டாய்ங்க. அந்த ஸ்நாக்ஸு கவருங்களும் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அது உள்ளே இது ரொம்ப உடம்புக்கு கேடு விளைவிக்கக்கூடியதுன்னு மருத்துவர்களும் சொல்லியிருப்பாங்க. இது அந்த குழந்தைக்கு தெரியாது, அந்த தாய்க்கு தெரியும். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த தாய் அதை வாங்கியே கொடுக்க மாட்டாங்க. இது எப்படி அழுதாலும் சரி, நீ வேறு வேணால் வாங்கி கொடுக்கணும், அந்த பிள்ளை வேண்டவே வேண்டானோ, ஆனாலும் அவங்க அம்மா அவங்களுக்கு தெரியும் இந்த பிள்ளைக்கு இது சாப்பிட்டா ஒன்றாகாதுன்னு, அதை தான் வாங்கிட்டு அந்த குழந்தைய தூக்கிட்டு அதை அழுதுகிட்டே தான் இருக்கும், வீட்டை தூக்கிட்டு போவாங்க. அவங்க என்ன வாங்கினாங்களோ அதை தான் அந்த குழந்தைக்கு கொடுப்பாங்களே தவிர அந்த குழந்தை கேட்டதை ஒரு நாளும் கொடுக்க மாட்டாங்க. அதனால் நம் தேவனும் அப்படிப்பட்டவர் தான். நம்ம ஒரு பெரிய லிஸ்ட்டே வச்சுக்கிட்டு கேட்போம், எனக்கு இதெல்லாம் வேணும்னு. அவருக்கு என்னுடைய பிள்ளைங்களுக்கு இன்னது தான் நல்லது, என் பிள்ளைங்களுக்கு இதுதான் சரின்னு பிதாவான தேவன் தீர்மானிக்கிறது மாத்திரம்தான் நமக்கு கிடைக்குமே தவிர மற்றதெல்லாம் நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நம்ம எத்தனை உபவாசம் போட்டாலும் சரி, அந்த சிறு பிள்ளையுடைய கண்ணீர் அந்த தாய்க்கு என்னவாக உணர்வாங்கன்னா, எப்படி அழுதாலும் சரி தீமையானதை நான் உனக்கு வாங்கி கொடுக்க மாட்டேன்னு. அதே மாதிரி தான் நம்ம அநேக உபவாசங்களை எப்படி போட்டாலும் சரி, தேவன் ஒரு நாளும் தம்முடைய பிள்ளைகளுக்கு தீமையானது ஒன்றையும் கொடுக்க மாட்டார். அதனால் பார்த்தீங்கன்னா தேவன் நமக்கு அவருக்கு தெரியும் இன்னது தேவை என்று. நமக்கு அப்படி அல்ல. உலகத்தில் வாழ்கிற நமக்கு இன்னது தேவை என்று நமக்கு ஒன்று கிடைச்சிருச்சுன்னா நம்ம அதோடு நிறுத்திக்க மாட்டோம். பையன் ஒரு கப்பு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கி கப்பு வாங்கிட்டு வந்தான்னா அடுத்த நிமிஷமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நாள் செல்ஃபில் அவ்வளோ குப்பை இருந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் வந்து அன்றைக்கி தான் சுத்தமாக பெருகிட்டு ஒரு பேப்பர் போட்டு ஒரு கப்பு வைப்பாங்க. அதுவும் ஒரு ஒரு வாரம் ஒரு பத்து நாள் ஆச்சுன்னா அந்த கப்பு மேலே ஒரு தூசி படிஞ்ச உடனே இதுக்கு ஒரு ஷோகேஷன் தான் நல்லாயிருக்கும், கப்பெல்லாம் இப்படி வேஸ்ட்டாக போகுதுன்னு. இதை போல தான் ஒவ்வொரு தேவைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் தேவனுக்கு தெரியும் உங்கள் பிள்ளைகளுக்கு எது தேவை என்று. அதனால தான் நம்ம அநேக காரியங்களை ஜெபத்தில் வச்சுட்டு, ஆண்டவர் எனக்கு கிடைக்கல, நம்ம உபவாசம் எப்படி உபவாசம் போட்டாலும் சரி, பிள்ளைகளுக்கு ஒரு நாளும் தீமையானதை நம் தேவன் கொடுக்க மாட்டார். உங்களுடைய காரியங்கள் அநேகல் தடைப்பட்டிருந்தாலும் நீங்கள் ஒன்றை மட்டும் எண்ணிக்கொள்ளுங்க, அவருக்கு பிரியமில்லாத காரியத்தை ஒரு நாளும் ஒரு நாளும் அவர் நமக்காக செய்ய மாட்டார். அவருக்கு தெரியும் நம்ம பிள்ளைகளுக்கு என்னதென்று. அதனால் இன்றைக்குள்ள காரியமாக பார்த்தீங்கன்னா தேவன் நமக்கு நன்மையை மட்டும்தான் செய்வார்.
சரி, இதற்காக இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவரே இந்த நாள் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.